இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நம்ம மாறன் இருக்காருங்களா, மாறன் வந்து வீரா கிட்ட வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். வரதட்சணை கேட்குறாங்க, அந்த உண்மையெல்லாம் சொல்லிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதை கேட்டவொடனே வீரா வந்து ஒரு பயங்கரமான முடிவு எடுத்திருக்காங்க. அது என்ன ஏதுன்னு பார்க்குறப்போ நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ராகவன் இருக்காங்கல்ல, ராகவன் வந்து மாறனுக்கு வந்து கால் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கால் பண்ணி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அப்பா வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்காரா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் இப்போ எங்கடா இருக்க, நான் வாரண்டா அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் சொல்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டாம், அப்பா வந்து இந்த விஷயத்தை வந்து யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, நான் தான் அவங்ககிட்ட சொல்லிட்டேன், நீ இதை வேறு யார்ட்டையும் காட்டிக்கிறாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம மாறன் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்கே, இப்போயே வரதட்சணை கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு வரதட்சணை கேட்குறாங்க. நாளை பின்ன வீரா போயிட்டானா அவளை ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க, அவள் போய் அங்கே எங்கே எப்படி இருப்பா, அது மட்டும் இல்லாமல் இவளோட கேரக்டர் வேறு சரி இருக்காது, இவளோட கேரக்டர் எதுக்கு எடுத்தாலும் வந்து கோவப்பட்டுருவா, நேருக்கு நேராக பேசிடுவா, அதனால் வந்து இவளோட கேரக்டருக்கும் அந்த ஃபேமிலிக்கும் செட் ஆகாது போல், கடைசியில் இவ தான் கஷ்டப்படுவா, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை போய் நம்ம வந்து நம்ம வீரா கிட்ட சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. வீரா வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி சாப்பிட்ற நேரத்தில் நம்ம எதுக்கு சொல்லிக்கிட்டு நல்லா திருப்தியாக சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பக்கத்தில் லேடிஸ் நிறைய பேர் இருக்காங்க. அண்ணே வாங்கண்ணே சாப்பிடுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணே வாங்கண்ணே நாங்கள்லாம் ஷேர் பண்ணி தரோம், எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இல்லை நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து வீராக்கு விக்கல் வந்துடுது. விக்கல் வந்தோடனே அந்த இருக்கிற லேடிஸ்லாம் சொல்கிறாங்க, வீரா உன்னை யாரோ நினைக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இன்னொரு லேடிஸ் சொல்கிறாங்க, இது வந்து வீராவோட மாப்பிள்ளை தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மாறன் வந்து நினைக்காரு, அவராவது நினைக்கிறதாவது, நான் தான் கேப் விடாமல் நினச்சிக்கிட்டு இருக்கேனே, என்னை தாண்டி அவர் வந்து நினைக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அவர் அந்த இடத்துல வந்து நம்ம மாறன் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி சாரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து டக்குன்னு பார்த்தா விக்கலெல்லாம் வர ஆரம்பிச்சிருது, ஏங்கி ஏங்கி வருது. இப்போ என்ன செய்யறது, இவ விக்கல் நிப்பாட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் மாறன் வந்து ஏ வீரா அவங்க மாப்பிள்ளை வராரு அப்படிங்கிற மாதிரி சொன்னா டக்குன்னு அவங்க ஆச்சரியப்பட்டு எழுந்துச்சு நிற்காங்க. அந்த நேரத்தில் வந்து விக்கல் நின்றுது, பாத்தியா விக்கல் நின்றுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. நம்ம மாறன் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த உண்மையை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சோடனே அந்த லேடிஸ் எல்லாம் வா அங்கே போய் ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம்னு கூப்பிட்டு போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு திருப்பி உள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம ராகவனும் ராமச்சந்திரனும் வீட்டுக்கு வர மாதிரி காட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே கண்மணிக்கு வந்து சந்தோஷம். ரெண்டு பேரும் தலையை தொங்க போட்டு கவலையோடு வராங்க. உடனே கண்மணி போய் நல்லா விசாரிக்காம விசாரிக்காங்க. இந்தாங்க மாமா தண்ணி, என்ன மாமா ஃபேஸ் டல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ராகவன் வந்து சொல்கிறாங்க, இல்லை பிஸ்னஸ் மீட்டிங், அதனால் அப்பா கொஞ்சம் மந்தி சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னங்க நீங்கள் இனிமேல் மாமாவுக்கு ரெஸ்ட்டு கொடுங்க, எல்லா வேலையும் நீங்களே பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுமா, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா கண்மணி உன் தங்கச்சிக்கிட்ட சொல்லிட்டு இனிமேல் வந்து கடைக்கு எதுவும் வர வேண்டாம், ஆட்டோ ஓட்ட வேணாம்னு சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாமா நான் சொன்னால் கேட்க மாட்டான், நீங்களே சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கண்மணி சொல்கிறாங்க. சரி நம்ம மாறனுக்கு வந்து ஃபோன் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறனுக்கு வந்து கடைசியில் பார்த்தா ராமச்சந்திரனே கால் பண்ணுறாரு. டேய் நான் தான்டா ராமச்சந்திரன் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே மாறனுக்கு வந்து கண்ணு கலங்கிடுது. ஆ சொல்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. வீரா கூட்டு வீட்டுக்கு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிப்பா வாரேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து வீரா வேறு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வந்துட்டாங்கல்ல, சரி வா உன்னை அப்பா கூப்பிட்றாரு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது நான் வரமாட்டேன் உன் கூட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்புறம் நீ அப்பாட்டே பேசிக்கோ, அப்பா தான் வர சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி வா போவோம், ஆனால் நான் உன் கூட வரமாட்டேன் ஆட்டோவில் தான் வருவேன்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ஏறிட்டு அண்ணே அந்த வண்டியை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடியே மாறன் பின்னாடியே ஆட்டோவில் வர்ற மாதிரி காட்டுறாங்க. வீட்டுக்குள்ளே வந்தோடனே சார் என்ன சார் என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாரு, இல்லைம்மா உனக்கு கல்யாண நாள் வேறு நெருங்கிக்கிட்டு இருக்கு, இனிமேல் நீ வந்து ஆட்டோ ஓட்டுறதும் சரியாக இருக்காது, அது மட்டும் இல்லாமல் கடைக்கு வர்றதும் சரியாக இருக்காது, அதனால் நீ இனிமேல் ரெஸ்ட் எடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை என்னாலலாம் முடியாதுமா, என்னால் முடியாது சார், எனக்கு வந்து கடைசி வரைக்கும் நான் வந்து மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா நான் சொன்னால் கேட்க மாட்டேன் போலே, ஏ டேய் ராகவா நாளைக்கு வந்து வீரா வந்து வேலைக்கு வந்தானா அவளை வெளியில் வச்சே பூட்டிடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா கேட்குறாங்க. ஆமாம்மா கல்யாண தேதி வேறு நெருங்கிக்கிட்டு இருக்குது, இந்த நேரத்தில் நீ வந்து வேலை வேலைன்னு சுற்றிக்கிட்டு இருந்தால் எப்படி, சட்டு புட்டுன்னு வந்து கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய வேலையை பார்க்காம இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சார் நான் வேணால் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி இனிமேல் ஆட்டோ ஓட்டாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் அது முடியாது சார், ஆட்டோ ஓட்டுங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கு ஆட்டோ ஓட்டணும் போல் இருந்துச்சுன்னா நைட் அப்படியே ஆட்டோ எடுத்துகிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து நிப்பாட்டிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் என்ன சார், அதான் சார் எங்களுக்கு உயிர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவனை ஓட்ட வேண்டாம்னு சொல்லலாமா, கல்யாணம் முடிகிற வரைக்கும் மட்டும் ஓட்டாமல் இரு, அதுக்கடுத்து நீ பாட்டில் ஓட்டிக்கிட்டு என்ன வேணால் செய்ய அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து ஆட்டோ இங்கே வரு, நான் ஓட்டுறதை பார்த்தோன்னா அப்புறம் ஆட்டோவை தூக்கிட்டு வந்து வச்சிருவேன், என்னடா ராகவா சொல்லி வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா வேணா சொல்லுங்கப்பா, இப்போயே நான் தூக்கிட்டு வந்து வச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி இனிமேல் ஓட்டாத சரியா, அதெல்லாம் வீரா நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ராமச்சந்திரன் போகிறாங்க. போகும்போது வந்து கண்மணி நீ தானம்மா சொல்ல சொன்ன சொல்லிட்டேமான்னு சொல்லிட்டு கண்மணி வேறு போட்டு விட்டுட்டு போயிடுறாரு. கண்மணிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஐயோ மாமா என்னைய போட்டு விட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல வருத்தத்தில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. போகும்போது வந்து மாறன் கிட்ட வந்து கொண்டு போய் கண்மணி சாரி வீரா வீட்டில் விட்டுறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. சரி வா வண்டியில் ஏறு, இப்போயும் ஆட்டோ தான் போறியா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மாறன் கேட்குறாங்க. வேண்டாம் இப்போ வேறு நான் ஆட்டோவில் போனால் பிறகு நம்மளை பற்றி ஏதாவது வெளியில் சொல்ல வேண்டி வரும், பைக்கிலே வரேன்னு சொல்லிட்டு பைக்கில் ஏறிட்டு வராங்க. இவகிட்ட உண்மை இப்போயா சொல்லிடணும்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வண்டி நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டு உன்ட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொன்னோடனே உன்கிட்ட பேசுறதால நான் கேட்குறதா இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடைய பிடிச்சிடுறாங்க. ஏ நில்லுடி அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டிட்டு அவங்ககிட்ட ஒரு உண்மை சொல்லணும், அதாவது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அப்பா கிட்ட வரதட்சணை கேட்டிருக்காங்க, அதுவும் கொஞ்சம் கேட்கல, 1 கோடி ரூபா கேட்டிருக்காங்க, காரு கேட்டிருக்காங்க, நகையெல்லாம் கேட்டிருக்காங்க, இனிமேல் என்னென்ன கேட்க போகிறாங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சாரை பார்த்தா அப்படி தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் உனக்காக வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சாருக்கு போகும்போது நான் கேட்கேன், அப்போ தான் நம்புவேன்னு சொல்கிறாங்க. ஏய் அவர்கிட்ட கேட்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி உன்ட்ட யார் சொன்னா அப்படிங்கிற மாதிரி வீரா கேட்காங்க. ஏன்ட்ட எங்கள் அண்ணன் தான் சொன்னான். சரி மாமா கால் பண்ணு சொன்னோன்னே, அவன் யார்ட்டையுமே சொல்லக்கூடாதுன்னு சொன்னான், கால் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு இப்படி பண்ணி இப்படி ஒரு தரங்கட்ட புத்தி வச்சுக்கிட்டு இருக்க, உன்னை லவ் பண்ணதில்லை பிறையா நீ இப்படி ஃபீல் பண்ணுற, என் கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி பொய் சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் நான் பொய் சொல்லலை, உண்மையை தான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நான் நம்ப மாட்டேன், என்னை யாராவது நேரடியாக வந்து சொல்ல சொல்ல நான் நம்புறேன், அது வரைக்கும் நம்ப மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் நான் உன்னோட வாழ்க்கைக்காக தான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என் வாழ்க்கை எனக்கு பார்த்துக்க தெரியும், நீ உன் வேலைக்காய் பார்த்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கோவப்பட்டுட்டு நம்ம வீரா வந்து போயிடுறாங்க. என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் அந்த இடத்துல மாறன் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வீட்டில் போய் உட்காந்து ஒரு ரூமில் லைட்டு போடாமல் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க நம்ம வீரா. அந்த இடத்துல அவங்க அம்மா வராங்க. என்னடி அழுதுகிட்டு இருக்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ராமச்சந்திரன் சார் என்னை கடைக்கும் வரக்கூடாது, ஆட்டோ ஓட்டக்கூடாதுன்னு சொல்கிறாருமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி விடு கல்யாணம் தான் நெருங்கிடுச்சுல அதனால தான் சொல்லியிருப்பாரு, விடு இதுக்காக அழுதுகிட்டு இருக்கியா, வாழ்க்கையில் வந்து இனிமேல் என்ன எங்களை எல்லாத்தையும் நீ பிரிஞ்சுட்டு போக வேண்டிய சூழ்நிலை வருது, அதுக்காகலாம் அது எல்லாத்துக்குமே அழுதுகிட்டு இருக்கக்கூடாது சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து தெம்பு தெம்பு சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.